Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான armstrong அவர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுதுதான் கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்து தமிழ்நாடு மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் குழப்பத்தையும் ஏற்படுத்துச்சு. அந்த விவகாரம் அடங்குவதற்குள்ளாகவே தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதுவும் அவருடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் மறுபடியும் மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கு இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மக்களுடைய நிலை என்னவாகும்? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறதா போன்ற கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பிரமுகர், அது மட்டும் இல்லாமல் தேசிய கட்சியுடைய தலைவர், இவரை கொலை செய்தால் கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமாகும், மீடியாலாம் கவர் பண்ணுவாங்க, போலீசாருடைய நடவடிக்கைகள்லாம் வந்து ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்னு தெரிந்தும் இந்த செயலில் இவ்வளவு தைரியமாக ஈடுபட்டுள்ளார்கள் என்றால் அதற்கான தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த வழக்கை இனிமேலும் போலீசார் விசாரித்து குற்றவாளிகளை கைது செய்தால் அந்த குற்றவாளிகள் உண்மையாவே குற்றம் செய்தவர்களாக இருப்பார்களா அல்லது கொலை செய்ய தூண்டியவர்களா ஜோடிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களா என்ற கேள்வியும் வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாக்களில் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. யார் இந்த armstrong? பார்க்கலாம் வாங்க. armstrong ஆரம்ப காலகட்டங்களில் வழக்கறிஞராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். பிறகு அரசியலில் கொண்ட ஆர்வத்தினாலும் பகுஜன் சமாஜ்வாதி கொள்கைகளாலும் ஈர்க்கப்பட்டு இவர் தன்னை பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் இணைத்துக் கொண்டார். பின்பு அந்த கட்சியின் மாநில தலைவராக முன்னேறினார். அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த பகுதியில் உள்ள தலித் மாணவர்களுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களை கூட்டி பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அசோசியேஷன் ஆரம்பிச்சார். இதன் மூலம் அங்கு இருக்கிற தலித் மாணவர்கள் வந்து வழக்கறிஞராக வர வேண்டும்னு நிறைய மாணவர்களுக்கு படிப்பதற்காக உதவியும் செஞ்சுட்டு இருந்தார். இதனால் அந்த பகுதியில் வந்து இவருக்கு செல்வாக்கு ரொம்பவே அதிகமா இருந்திருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இவர் மீது வந்து நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்திருக்கின்றன காவல் நிலையங்களில். அதற்காக இவர் வந்து நீதிமன்றங்களுக்கு சென்று அந்த வழக்கில் இருந்து விலக்கும் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முன்பகை காரணமாக இவருக்கு வந்து நிறைய விரோதிகள் இருந்ததாகவும் கொலை மிரட்டல்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டினப்பாக்கத்தில் ஆற்காடு சுரேஷ் என்ற ரவுடியை வந்து வெட்டி கொலை செஞ்சிருந்தாங்க. இந்த கொலைக்கும் armstrong அவர்களுக்கும் தொடர்பு உள்ளது என்று கூறப்பட்டு இருந்துச்சு. இதனால் அவருடைய தம்பி வந்து இவரை வந்து கொலை செய்வதற்காக பல நாட்களாக வந்து திட்டம் தீட்டு கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வந்து இவர் பொது வெளியில் வர்றது வந்து ரொம்ப தவிர்த்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் armstrong யாரை பார்க்க விரும்புறாரோ அவர்கள் மட்டும்தான் இவரை சந்திக்க முடியும், மற்றவர்களுக்கு வந்து சந்திக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் செல்லும் பொழுது அவர் எப்பொழுதும் தனது நண்பர்களுடனும் பாதுகாப்பாளர்களுடனும் தான் சென்றுட்டு இருந்திருக்கிறார். இந்த நிலையில இவர் எப்பொழுது தனியாக வருவார், எப்பொழுது எங்கு செல்வார்னு பல நாட்களாக நோட்டமிட்டு கொண்டிருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில நேற்று மாலை ஆறு மணி அளவில் அவருடைய வீட்டிற்கு பக்கத்தில் வந்து அவர்களுடைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது ஆறு பேர் கொண்ட கும்பல் வந்து இவரை சரமாரியாக தாக்கியிருக்காங்க. அருவாளால் வெட்டி இருக்கிறாங்க. இவர் தப்பிக்க முயற்சி செய்து முடியாமல் நிலை குலைந்து போய் கீழே விழுந்திருக்கிறார். அவருடைய நண்பர்கள் இவரை மீட்டு அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். அங்கு தீவிர சிகிச்சை பலனளிக்காமல் இவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் இவரது உடல் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எந்த அசம்பாவிதமும் நிகழக்கூடாது என்பதற்காக ராஜீவ்காந்தி மருத்துவமனை மற்றும் இவரது இல்லத்திற்கு அருகே ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த செயலுக்கு பல்வேறு கட்சியினர் இரங்கல்களும் மற்றும் கண்டனங்களும் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த வழக்கை விரைவாக விசாரிக்க கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்பது தனிப்படைகளை அமைத்து காவல்துறைக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு புலனாய்வுத்துறை மூன்று முறை செம்பியன் காவல் நிலையத்திற்கு வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளதா தெரிய வந்திருக்கு. இதே வந்து செம்பியன் போலீசார் வந்து சரியாக நடவடிக்கை எடுக்க தவறிட்டாங்க, அதுதான் இவருடைய இறப்பிற்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் தமிழக காவல்துறை ஒழுங்காக செயல்படுகிறதா என்ற அச்சமும் வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது. இந்த கொலை முன்பகை காரணமாக தான் நடந்ததா, இல்லை அரசியலில் அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாமல் போட்டியின் காரணமாக நடந்ததா, பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.